நாங்கள் ஆரம்பித்து ஒரு ரெண்டு நாள் பழகியிருப்போம் செட்டில். அப்புறம் கூப்பிட்டோம், மூர்த்தி சார், நான் மூர்த்தி சாருங்கிறேன், நீங்கள் தேங்காய் சாருங்கிறீங்க, இதெல்லாம் எதுக்கு, தேவையே இல்லை. நான் உங்களை டாங்கிறேன், நீங்களே என்ன டாங்கிறீங்க. அன்னிலேருந்து டான் தான் பேசிக்கோ.
உங்களோட கொஞ்சம் வயதுல மூத்தவர் இல்ல ஆனா அவர் இல்லையா?
இல்லை, சேம், என்னை விட ஆறு மாதம் சின்னவன், ஆறு மாதம் சின்னவன்.
சேம். அப்படியா?
அன்னிலேருந்து சார் அவ்வளவு நல்லவன். ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். I had some heart problem in nineteen eighty something. So I told him, இந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் உண்டா, என்ன பண்ணுன்னு தெரியல. பாரு, இல்லை இனிமேல் நான் எவ்வளோ நாள் இருப்பேனோ உங்க கூட ஆக்ட் பண்ண, சிச்சி எனக்கு அப்புறம் நீ தான்டா வருவ அப்படின்ட்டு he went to Tirupati by foot.
நடந்தே போனாரு.
போய் எனக்காக வேண்டிக்கிட்டு ரிட்டர்ன் ஆல்சோ my walking. Venkatesh Perumal வேண்டிக்கிட்டேன்டா, இனிமே ஒருத்தர் யாரும் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா. That is that really touched me. எந்த ஃப்ரெண்டு சார் பண்ணும்?
இல்ல யார் பண்ணுவா அத?
ம் எனக்கு ரொம்ப, அதனால தான் அவனை ரொம்ப பிடிக்கும்.
அதான்.